தேடுகிறே நத்திலே தான் பாடுகிறேன்னை தேடுகிறே நந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் ஆசையுடன் உனை நாடுகிறே நந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் ஆசையுடன் முனை நாடுகிறே ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன் கொண்டேன் உள்ளத்தினால் உன்னை உறவு கொண்டேன் உள்ளமையை நான் உணர்ந்து கொண்டேன் உரிமையுடன் உன்னை அழைக்கின்றேன் என் உயிரினிலே உன்னை காடுகின்றேன் ேந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறை உண்மை தேடுகிறேன்ிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் பேதமில்லாமல் யாதி நிலும் பேரருளை நான் பார்க்கின்றேன் பேருளை நான் பார்க்கின்றேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் பாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் பாடுகிறேன் அந்த அழிப்பின் ஆனந்தம் அடைகின்றே அல்லா போய அந்த அழிப்பின் ஆனந்தம் அடைகின்றே ஆயிரம் உன்னை நினைக்கின்றேன் உன் ஆதாரம் நாடி எழுகின்றே ேன் அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன் இறைவா உன்னை தேடுகிறேன் அந்த ஏக்கத்திலே நான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன் அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன்